நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும்போது நமக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும். அது நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதற்கு தான் பல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோமே. இருந்தாலும் சில சமயங்கள் நடக்க மாட்டேங்குதே. அதுக்கு என்ன மூச்சு சரியாக இருக்க வேண்டும், மூச்சு சரியா இருக்கணும். எப்பயுமே நம்ம மூச்சு உள்ளுக்குள்ள மூச்சு காத்து போயிட்டு இருக்கு, அங்கேருந்து மூச்சு காத்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஆமா, இது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. எப்பயுமே நடந்துகிட்டு இருக்கும்போது அப்புறம் என்னத்த இதுக்கு தனியாக வேற மூச்சு காத்து ஏதாவது எடுக்கணுமா, இதுக்கு தனியாக இருக்கா? இப்ப இது வலது பக்கம் அப்படின்னு இருக்கு பாத்தீங்களா? வலது பக்கம் சுவாசம் நடக்குது, இடது பக்கம் சுவாசம் நடக்குது. மூக்குல ரெண்டு பக்கம் சுவாசம் நடந்துட்டு தானே இருக்கு. என்ன மாற்றிக்கொள்ள வேண்டும்? இப்ப வலது பக்கம் போகக்கூடிய மூச்சு காத்தை இடது பக்கத்துக்கு மாத்திக்கணும். இடது பக்கம் மாத்திக்கிட்டு நான் இப்ப அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க எனக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அது எப்படி மாத்துறதுன்னு கேட்குறீங்களா? வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில எப்பயுமே சந்தோஷமா நிம்மதியா இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நமக்கு தேவையானது தெரியுங்களா? நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நல்லதாக இருக்கும்போது நமக்கு அது நடந்துருச்சு அப்படின்னா நமக்கு சந்தோஷமா இருக்குது, வெற்றின்னு நினைக்கிறோம். நிம்மதியா இருக்குப்பா, எனக்கு கேட்டது கிடைச்சிருச்சு, அப்பா சந்தோஷமா இருப்பா, நிம்மதியா இருப்பான்னு சொல்றோம். அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம நினைக்கிறது நமக்கு நல்லதாக இருக்கும்போது நமக்கும் நல்லதாக இருக்கணும், மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும். அது நடக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? அதற்கு தான் பல முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கோமே. இருந்தாலும் சில சமயங்கள் நடக்க மாட்டேங்குதே. அதுக்கு என்ன பண்றது? அதற்கு மூச்சு சரியாக இருக்க வேண்டும். மூச்சு சரியா இருக்கணும். எப்பயுமே நம்ம மூச்சு உள்ளுக்குள்ள மூச்சு காத்து போயிட்டு இருக்கு, அங்கேருந்து மூச்சு காத்து வெளியில வந்துகிட்டு இருக்கு. ஆமா, இது நடந்துக்கிட்டு தானே இருக்கு. எப்பயுமே நடந்துகிட்டு இருக்கும்போது அப்புறம் என்னத்த இதுக்கு தனியாக வேற மூச்சு காத்து ஏதாவது எடுக்கணுமா, இதுக்கு தனியாக இருக்கா? அந்த மாதிரி தனியாலாம் இல்லைங்க. நமக்கு எந்த மூச்சு காற்று நடக்கிறது என்று கவனித்து அதற்கு தகுந்த செயல்கள், அதற்கு தகுந்த மாதிரி தன்மையோட பேசும்போது அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். எந்த பக்கம் மூச்சு காத்து அது புரியலையே அப்படின்றீங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு தலைப்பகுதி ஒன்று, நெத்தி பகுதி ஒன்று, ரெண்டு கண்கள் தனித்தனியாக இருக்கு, மூக்கு ஒன்றே ஒரு மூக்கு. எத்தனை மூக்குன்னு கேட்டால் ஒரு மூக்கு இருக்குன்னு சொல்கிறோம். அந்த மூக்கு ஒரு மூக்குல நடுவில் டிவைடர் போட்டு இது வலது பக்கம் இது இடது பக்கம்னு சொல்கிறோம். இப்போ இது வலது பக்கம் அப்படின்னு இருக்கு பார்த்தீங்களா? வலது பக்கம் சுவாசம் நடக்குது, இடது பக்கம் சுவாசம் நடக்குது. மூக்குல ரெண்டு பக்கம் சுவாசம் நடந்துட்டு தானே இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் இருக்குது? அதை தான் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். நீங்க இப்போ அப்படியே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. என்ன பண்ணுங்க, உங்க வலது, இது எனக்கு வலது கை, வலது கை கட்டவரலை வச்சு இந்த பக்கம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை உள்ளே எடுங்க, வெளியில விடுங்க. இது இடது கை, இடது கை கட்டவரலை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. எப்போ எந்த பக்கம்? இடது பக்கம் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலது பக்கம் மூச்சை உள்ளே எடுங்க, வெளியில எடுங்க. இது ரெண்டுத்துல ஏதோ ஒரு பக்கம் தான் மூச்சு சுலபமாக நமக்கு போயிட்டு வரும். ஒரு பக்கம் சிலருக்கு ஸ்டக்கான மாதிரி இருக்கும், மூச்சுக்கு எடுக்கிறது கஷ்டமா இருக்கும். சிலருக்கு மூச்சே போகாமல் இருக்கும். சிலருக்கு இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் லைட்டாக மூச்சு போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் மட்டும்தான் நல்லா சுலபமாக மூச்சு போயிட்டு வரும். இப்போ எந்த பக்கம் உங்களுக்கு மூச்சு சரம், இதுக்கு பேர் சரம், மூச்சு காத்து போயிட்டு வருகிறதோ அந்த பக்கத்துக்கு தன்மையாக விஷயங்கள் செய்யும் போதும் அந்த பக்கத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பேசும்போது உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். அது என்னங்க, அது என்ன தன்மைன்னு கேட்குறீங்களா? இது வலது கை சூரியன், அதாவது வலது கை சூரியன்னா வலது பக்கம் சூரியன், வலது கை வலது பக்கம் சூரியன்.
இடது பக்கம் சந்திரன், இது ஆண் தன்மை, இது பெண் தன்மை. வலது பக்கம் ஆண் தன்மை, இடது பக்கம் பெண் தன்மை. வலது பக்கம் பகல், இடது பக்கம் இரவு. வலது பக்கம் பாசிட்டிவ், இடது பக்கம் நெகட்டிவ். நெகட்டிவ்னா கெட்டது கிடையாதுங்க. இப்போ ஒரு ப்ளக் பாயிண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ப்ளக் பாயிண்ட்டை வந்து ரெண்டு இருக்கும். ஒன்றுத்தில் டெஸ்டர் வச்சா லைட் எரியும், இன்னொருத்துல டெஸ்டர் வச்சா லைட் எரியாது. இப்போ லைட் எரியறதுலாம் கரண்ட் வருதுன்னு கேட்டால் இன்னொன்றுல நீங்கள் ப்ளக் ரெண்டுமே கனெக்ட் ஆனால் மட்டும்தான் அங்கே பல்ப் எரியும், ஏசி ஓடும், எல்லாமே ரன் ஆகும். சரிங்களா? ஆக கெட்டதுன்னு கிடையாது, இரண்டு தன்மைகளும் இருக்க வேண்டும். ஆண் தன்மையும் இருக்க வேண்டும், பெண் தன்மையும் இருக்க வேண்டும். பாசிட்டிவும் இருக்கணும், நெகட்டிவும் இருக்கணும். அதனால இது இப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சமே, இந்த உலகமே இப்படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப நமக்கு இந்த வாழ்க்கை, இந்த பூமியில வாழக்கூடிய வாழ்க்கை சரியாக சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் எந்த பக்கம் சரம் மூச்சு காத்து இருக்கிறதோ அந்த பக்கத்துக்கு தன்மையாக பேச வேண்டும். இது பெண் தன்மைன்னு சொன்னோமா, இடது பக்கம். அப்ப எனக்கு இப்ப இடது பக்கம் சரம் போயிட்டு இருக்கு அப்படின்னா பெண் தன்மை என்னன்னு பார்த்தோம்னா பொறுமையா பேசுறது, அன்பா பேசுறது, நிதானமா இருக்கிறது, மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பெண் தன்மை. இப்ப நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது எனக்கு இடது பக்கம் சுவாசம் இருக்கும்போது நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது அமைதியா பொறுமையா நிதானமா ஒரு அன்பா பேசுறேன்னா அவங்க ஒத்துப்பாங்க, கேட்டுப்பாங்க, ஒரு ரிக்வஸ்ட் பண்ணா கேட்டுப்பாங்க. இதே எனக்கு வலது பக்க சாரம் இருக்கும்போது இது ஆண் தன்மை. ஆண் தன்மைன்னு என்னது? ஆண் தன்மைங்கிறது ஆக்ரோஷமா பேசுறது, வீரமா பேசுறது, தைரியமா பேசுறது, போல்டா பேசுறது, அடிச்சு பேசுறது, ஆர்டர் கொடுக்கறது, இதெல்லாம் ஆண் தன்மை. அப்ப நான் எனக்கு இப்ப என்ன பக்கம் சரம் இருக்கிறதோ அந்த பக்கம் சரம் இப்ப எனக்கு பாக்குறேன், லெஃப்ட் போகுதா, இப்ப எனக்கு லெஃப்ட் சைடு சரம். இது பெண் தன்மையோட இருக்கும்போது ஒருத்தர்கிட்ட போய் பேசும்போது கொஞ்சம் ரிக்வஸ்டா பேசணும். இதே அவர்கிட்ட நான் பேசும்போது எனக்கு வலது பக்கம் சரம் இருந்து ஆர்டரா பேசினா அவங்க கேட்பாங்க. புரியுதுங்களா? இப்ப நம்ம ஒரு இடத்துக்கு போறோம், ஒருத்தர்கிட்ட ஹெல்ப் தான் கேட்க போறோம், ஹெல்ப்பே கேட்க போறோம். அப்ப ஆனா எனக்கு வலது பக்கம் சரம் இருக்கு, இப்போ அதை கொஞ்சம் செஞ்சு கூடாம்பா, இதுவும் ஹெல்ப் தான். கேட்கறது ஹெல்ப் தான். நார்மலாக என்ன நினச்சிட்டு இருக்கோம், ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கணும் அப்படின்னாலே கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. நமக்கு ஆர்டர், இப்போ ஆர்டர் கொடுக்குறோம். எப்படி ஹெல்ப்பை ஆர்டர், எனக்கு செஞ்சு கூடப்பா, உன்னால் முடியும்ல, செஞ்சு கூட அப்படின்னும் போது எப்போ நமக்கு வலது பக்கம் சரம் இருக்கும்போது அவங்க கிட்ட ஆர்டர் கொடுத்து கேட்கும்போது அவங்க நிச்சயமாக செய்வாங்க. இதே நமக்கு இடது பக்கம் சரம் இருக்கும்போது கொஞ்சம் செஞ்சு கொடுங்களேன், உங்களுக்கு தான் தெரியும்ல, கொஞ்சம் செஞ்சு கூடப்பா. இந்த தன்மை நல்லா கவனிச்சுக்கோங்க. வார்த்தைகளை பெரிய மாற்றங்கள் பண்ணலை, எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, எல்லா வார்த்தைகளும் சரியாகத்தான் இருக்குது. ஆனால் எந்த தன்மையில் பேசுகிறோன்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இப்போ உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு அர்த்தம் சொல்லுங்களேன். நல்ல குடும்பம் அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நல்ல குடும்பம்னா நல்ல குடும்பம்ப்பா, நல்ல ஒத்துமையான குடும்பம், மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய குடும்பம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய குடும்பம், இது நல்ல குடும்பம். இல்லை ஒரு நல்ல ஒரு புரிதலோடு இருக்கக்கூடிய குடும்பம், இதெல்லாம் நல்ல குடும்பம் சொல்லலாம். இதே வார்த்தையை திரும்ப சொல்கிறேங்க, நல்ல குடும்பம். நல்லா கவனிச்சுக்கோங்க, வார்த்தையை மாற்றவே இல்லை நான். நல்ல குடும்பம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியே அடுத்த மீனிங் வந்துருது பாருங்க, ஆப்போசிட் மீனிங் வந்துருது பாருங்க.
இதெல்லாம் ஒரு குடும்பமா அப்படின்றதுக்காக தான் இப்படி சொல்றது. அப்ப வார்த்தைகளை பேசுறதுல கூட தன்மைகள் இருக்குது. அப்ப நம்ம ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கும்போது ஒரு விஷயம் நம்ம செய்யணும், நமக்கு அது சக்சஸாக நடக்கணும் அப்படின்னா எந்த பக்கம் நமக்கு சரம் போகிறதோ அந்த தன்மையோடு அவங்க கிட்ட நம்ம போய் பேசும்போது நமக்கு நிச்சயமாக அது அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நமக்கு வாழ்க்கையில எப்பயுமே நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் நமக்கும் மற்றவங்களுக்கும் நல்லதாக இருக்கணும் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்களா? அப்ப இது சக்சஸாக நடக்க வேண்டும் என்றால் எந்த தன்மையான மூச்சு காத்திருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அவங்க கிட்ட பேசணும். இன்னொன்று, எந்த தன்மையை அவங்க கிட்ட பேச போறோமோ அந்த தன்மைக்கான மூச்சு காத்தை நம்ம மாத்திக்கணும். இப்போ ஒரு மேனேஜர் கிட்ட, நம்ம பாஸ் கிட்ட போய் பேசுறோம், நம்ம ஹெட்டு கிட்ட போய் பேசுறோம், லீவு கேட்குறோம். சார் இப்போ எனக்கு வலது பக்கம் மூச்சு போயிட்டு இருக்கு, நாளைக்கு நான் வரமாட்டேன், எனக்கு லீவ் கொடுங்க அப்படின்னு கேட்போமா? சார் நாளைக்கு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு, நாளைக்கு நான் வரமாட்டேன், லீவ் கொடுங்க அப்படி கேட்போமா? அப்போ தன்மை மாறுதுங்களா? இப்போ எனக்கு வலது பக்கம் சரம் இருக்கும்போது நான் வந்து பொறுமையா, சார் நாளைக்கு எனக்கு வரமாட்டேன், கொஞ்சம் லீவ் கொடுங்கன்னு சொன்னால் கொடுக்க கிடைக்கிறது கஷ்டம். இதே வலது பக்கம் இருக்கும்போது ஆர்டர் போட முடியாது, பாஸ் கிட்ட போய் ஆர்டர் போட முடியாது. அப்போ ரிக்வஸ்டாக தான் கேட்கணும். அப்போ என்ன பண்ணால் சரம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இப்போ வலது பக்கம் போகக்கூடிய மூச்சு காத்தை இடது பக்கத்துக்கு மாற்றிக்கணும். இடது பக்கம் மாற்றிக்கிட்டு நான் இப்போ அவங்ககிட்ட கேட்கும்போது அவங்க எனக்கு அப்ரூவல் கொடுத்துருவாங்க. அது எப்படி மாற்றுறதுன்னு கேட்குறீங்களா? சிம்பிளான டெக்னிக் தாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. இது என்னோட வலது கை. வலது கை என்ன பண்ணி இப்படி சும்மா தலை மேலே வச்சுக்கோங்க. ஏன் தலை மேலே வச்சுக்கணும் அப்படின்னா, இப்படி கை தூக்கி வச்சிருந்தால, அதாவது நல்லா கவனிச்சுக்கோ, அக்குள் பகுதி ஓப்பன்ல இருந்தால் அதுக்கு ஆப்போசிட்ல சரம் மாறும். வலது கை அக்குள் பகுதி ஓப்பன்ல இருந்தால் இடது கைக்கு இடது பக்கம் எனக்கு சரம் மாறும். அப்போ இப்படி வச்சிருந்தா கை வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. சும்மா அப்படியே இப்படி வச்சிருக்கலாம். இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இடது பக்கம் சரம் மாறும். இடது பக்கம் சரம் மாறும்போது என்ன ஆகுதும்? இப்போ இடது பக்கம் சரம் மாறின பிறகு ரிக்வஸ்ட்டாக போய் கேட்கலாம், சார் எனக்கு கொஞ்சம் லீவ் வேணும், கொஞ்சம் அப்ரூவ் பண்ணி கொடுங்கன்னா அப்போ அப்ரூவ் பண்ணுறாங்க. நமக்கு எந்த பக்கம் சரம் ஓடுகிறதோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம அவங்க கிட்ட பேசணும். எந்த பக்கம், அதாவது என்ன மாதிரி பேச போறோமோ அதற்கு தகுந்த மாதிரி நம்ம சரம் மாற்றிக்கொள்ளவும் முடியும். நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இப்போ ரெண்டு கையும் இப்படி தூக்கி வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க சிலர். அப்படி உட்காராதரா வீட்டுக்கு தரித்திரண்டா அப்படிம்பாங்க. வீட்டுக்கு தரித்திரம் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ரெண்டு கையை வச்சிருந்தா என்னங்க தரித்திரம் அப்படிம்பாங்க. நம்ம கேட்டிருக்கோம். அது ஆக்சுவலாக என்னன்னா, வலது கையை தூக்குனா இடது பக்கம் சரம் மாறுமா, இடது கையை தூக்குனா வலது பக்கம் சரம் மாறுமா, ரெண்டு கையும் தூக்குனா எந்த பக்கம் மூச்சு போக்குறதுன்னு தெரியாது. சிலர் சொல்லுவாங்க சுழுமுனை போகணும், சுழுமுனை போகாது. நான் இப்போ வலது பக்கம் போறதா இடது பக்கம் போகிறதான்னு மூச்சு காத்து சொல்லும், நம்ம கிட்ட திட்டும். திட்டிட்டு எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம தடுமாறும் பாருங்க. இதனால நமக்கு உடம்பு கெட்டு போகும். சிலர் தூங்கும் போது ரெண்டு கையை வச்சு தூங்க, அப்படி தூங்காத, எங்க பாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, அப்படி தூங்காதடா நல்லது கிடையாதுமாங்க. என்ன நல்லது கிடையாது? ஏன்னா அது தெரியாது. தெரியாததுனால நம்ம என்ன சொல்லிட்டோம், அது நல்லது. நீங்க என்ன பெரிய ஆளுங்க, வயசானவங்க, உங்களுக்கு என்ன தெரியாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இந்த காரணத்தை கரெக்டாக சொல்லியிருந்தா நம்ம கரெக்டாக கை வச்சு பேசியிருப்போமா? இதே மாதிரி ஒத்த காலில் நிற்காத, இந்த மாதிரி நிற்காத, அப்படி நிற்காத, இப்படி நீ இப்படி திரும்பாத, இப்படி திரும்பாத, கூன் போட்டு உட்காராத, இப்படி உட்காராத, எக்கச்சக்கமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் நம்ம பாடி போஸ்டரில் சொல்லியிருக்காங்க, பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்ம எதையுமே கேட்கல, மதிக்கலை. மதிச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம லைஃப்ல நிறைய மாற்றங்கள் வந்திருக்கும். ஏன்னா அவங்க காரணம் நமக்கு சொல்லலை. இந்த பயிற்சி வகுப்புல, சரம் பற்றிய பயிற்சி வகுப்புல சரக்கலைன்னு ஒரு கலையே இருக்குங்க. சித்தர்களால் உருவாக்கப்பட்ட கலை அது. போகரையா கூட எழுதியிருக்கார் சரக்கலை. அப்போ அந்த சரம் பற்றி நிறைய விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம எந்த நேரத்தில் எப்படி பேசணும், எந்த கை வச்சா என்ன மாதிரி, அதை எந்த கை தூக்கணும், எப்படி சரம் மாறும், எப்படி சரத்தை மாற்றிக்க முடியும், உணவு முறைகள் எப்படி சரம் மாறுது, நம்ம உணர்வுகள் எப்படி சரம் மாறுது, நம்ம பாடி போஸ்டர் எப்படி சரம் மாறுது, என்ன சரம் இருக்கணும் எல்லாமே தெரிஞ்சு, இதை தவிர கிரகங்களோட எனர்ஜி ரிசீவ் பண்ணுறதுக்கு என்ன சரம் இருக்கணும் அப்படின்னு அதையும் தெரிஞ்சிருக்கும் போது நமக்கு வாழ்க்கையில செம்மையான சக்ஸஸ் தாங்க. இதை தெரிஞ்சு இதை மட்டும் கரெக்டாக கற்றுக்கிட்டு இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நேரமும் நமக்கு, ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு மகிழ்ச்சியானதாகத்தான் இருக்கும். எப்படி மகிழ்ச்சியான சக்ஸஸ் ஆகத்தான் இருக்கும். சக்ஸஸ் வந்தால் மகிழ்ச்சி தானாக கிடைத்து விடும். அப்போ அப்படிப்பட்ட கலையை நம்ம கற்றுக்கிறதுக்கு ரெடியா? எல்லாம் ரெடி, ஓகே. இது எப்போங்க கற்றுக்கலாம்? நம்ம ஜூலை 1ஆம் தேதியில் நியூ பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க. நம்ம காலையில், அதாவது காலையில் 6 to 7 session தான் இது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் ஆஃபீஸ் போகிறேன், வேலைக்கு போகிறேன் அப்படின்போது காலையில் 6 to 7 போது நீங்கள் ஹெட்ஃபோன் போட்டு நீங்கள் பாட்டு கிளாஸ் அட்டன் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். கிளாஸ் அட்டன் பண்ணி நம்ம கொடுக்குற நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு தெரியுங்களா? இப்போ சரயோகம் ஒன் டைம் நீங்கள் கற்றுக்குறீங்க, கற்றுக்கிட்டு நெக்ஸ்ட் பேட்ச் நியூ பேட்சுக்கு நீங்கள் மறுபடியும் ஜாயின் பண்ணலாம். அதுக்கு தனியாக எக்ஸ்ட்ரா ஃபீஸ் கட்டணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அப்போ ஏன்னா ஒவ்வொரு தடவையும் கற்றுக்கும் போது இந்த சப்ஜெக்டே புது சப்ஜெக்ட் அங்கே இருக்குங்க. சரம்ன்ற வார்த்தை இதுலையும் கேள்விப்பட்டதில் தீபாவளிக்கு பட்டாசு வெடிப்பாங்க, அதை தான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இது மூச்சு காற்று தான், ரெண்டு பக்கமும் மாறி மாறி ஓடக்கூடியது தான் சரம். இதை பற்றி டீட்டெயிலாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கிழமைகள் என்னைக்கு எந்த கிழமையில என்ன மாதிரி சரம் இருக்கணும், எப்போ எந்த மாதிரி சரம் இருக்கணும், எவ்வளோ நேரத்துக்கு ஒரு சரம் மாறும்னு இவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதை கவனிக்க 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 நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில சக்ஸஸ் ஆகணும், வெற்றி இடம், முக்கியமாக நிம்மதியாக இருக்கணும், ஜாலியாக இருக்கணும். இது எல்லாமே நமக்கு நடக்கும் இந்த சரயோகம் மூலியமாக. அதனால ஜூலை 1ஆம் தேதி ஆரம்பிக்கக்கூடிய கிளாஸ்க்கு நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. அதுக்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் இல்லை வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய இது வந்து நார்மலாக செலவுமாங்க. நான் படிக்கிறதுக்கு செலவு பண்ணிட்டேன், கற்றுக்கிறதுக்கு செலவு பண்ணேன், இது செலவு கிடையாது, இது இன்வெஸ்ட்மெண்ட். இது இந்த பயிற்சியை பொறுத்த வரையிலும் நீங்கள் கட்டுற ஃபீஸ் வந்து இது இன்வெஸ்ட்மெண்ட், உங்கள் வாழ்க்கையை சூப்பராக மாற்றிடும், சரிங்களா? கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நிச்சயமாக எல்லாருமே அட்டன் பண்ணலாம். கிளாஸ் அட்டன் பண்ணி சூப்பராக வாழ்க்கையில் முன்னேறலாம். வாங்க எல்லாரும் சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வளமுடன்.